கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. பாவங்கள் பாவங்கள் போக்கிவிட்டார், Jesus சாபங்கள் நீக்கிவிட்டார். பாடலாமா?
பாவங்கள் போக்கிவிட்டார்,
Jesus சாபங்கள் நீக்கிவிட்டார். Jesus வின் தழும்புகளால், Jesus வின் தழும்புகளால் நான் சுகமானேன், சுகமானே, நான் சுகமானேன், சுகமானே. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. அறிக்கை செய்யலாமா? வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். கரம் பிடித்து அழைத்து செல்வார், கரம் பிடித்து அழைத்து செல்வார். என் கண்ணீரெல்லாம் துடைப்பார், நாம் கண்ணீரெல்லாம் துடைப்பார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சொல்லலாமா? கிறிஸ்துவுக்குள்
வாழும் நமக்கு
எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும், என்னென்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலோ, யார் என்ன சொன்னாலோ நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன், நான் ஓசன்னா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
ஹalleluya.
வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார்.
என் நேசர் பறித்து கொண்டார்.
எல்லாம் சொல்லலாமா?
சாத்தானின் அதிகாரமெல்லாம்
என் நேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார்.
இயேசு காலாலே.
இயேசு காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
ஹalleluya.
வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
அறிக்கையிடலாமா?
நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்பொழுதும் என்னாலும் வெற்றி தான், என்னாலும் ஜெயம்தான். கல்வார் சிலுவையில் நமக்கு விரோதமாகவும் எழுதப்பட்ட எல்லா கையெழுத்துகளையும் எல்லா சீர்கேடான காரியங்களையும் எடுத்து குலைத்து சிலுவையில் மேலே ஆணி அடித்து நம்மளுக்கு வெற்றி சிறக பண்ணியிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இந்த வெற்றி உங்களாலையும் என்னாலும் வந்தது கிடையாது. நாம் ஆராதிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்து விட்டார்.
ஆமென்.
சாத்தானின் அதிகாரமெல்லாம் முறிந்து விட்டது, ஒளிந்து விட்டது.
ஆமென். ஆமென்.
இனி சாத்தானுக்கு வல்லமில்லாமல் சுத்தி கொண்டிருக்கிறான். வல்லமையானவர் நமக்குள்ளாகவே இருக்கிறார். சாத்தான் கிரியையெல்லாம் அது அழிக்கப்பட்டு விட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா.